தாம்பரம் மகளிர் காவல் நிலையம் அருகே இளைஞரை தாக்கிய பெண்ணால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை தாம்பரம் காவல் நிலையம் அருகே சாலையில் பைக்கில் சென்ற இளைஞரை இளம்பெண் ஒருவர் திடீரென தாக்கியதால் சலசலப்பு ஏற்பட்டது. காதல் செய்து தனிமையில் இருந்துவிட்டு ஏமாற்றியதாக கூறி இளம்பெண் தாக்க முயற்சித்தார். இதனை கண்ட போலீசார் இளம்பெண்ணிடமிருந்து இளைஞரை மீட்டு காவல் நிலையம் அழைத்து சென்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் ஐந்து மணி நேரத்திற்கும் மேலாக மின்சாரம் இல்லாததால் நோயாளிகள் அவதியடைந்தனர். அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகள், வயதானவர்கள், குழந்தைகள் இருளில் தவித்தனர். மேலும் இந்த அரசு மருத்துவமனையில் ஜெனரேட்டர் வசதிகளும் சரியாக செய்து தரப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.